ஏங்க, நானு முடிய வெட்டிக்கலான்ட்டு இருக்கேன்.
ஆ சொல்லுமா. ஓகே, வெட்டிக்கோ.
ஆனா வெட்டினா மறுபடியும் இதே மாதிரி வளருமான்னு தெரியலையே.
சரி, அப்ப வெட்டிக்காத.
ஆனா சின்ன முடி வச்சிருக்கிறது தானே இப்ப ஃபேஷனே.
சரிம்மா, போய் வெட்டிக்கோ.
ஆனா எங்க அம்மா திட்டுவாங்களே.
ஓகேம்மா, அப்ப வெட்டிக்காதம்மா.
முடி கம்மியா வச்சிருந்தாதாங்க ஈஸியா பராமரிக்க முடியும்.
ஆ, சரிம்மா, போய் வெட்டிக்க.
ஆனா நல்லா இல்லைன்னா நீங்க தான் பொறுப்பு.
ஓகேம்மா, அப்ப வெட்டிக்கவே வேணாம்மா.
நான் முடி வெட்டிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரி, அப்ப போய் முடி வெட்டிக்குமா.
ஆனா அசிங்கமாயிடுமோன்னு பயமா இருக்கே.
ஓகே, அப்ப வெட்ட வேணாம்.
முடி சின்னதா இருந்தாதாங்க பார்க்க அழகா இருக்கும்.
அப்போ ஓகேவே வெட்டிக்கோ.
ஆனா நல்லா இல்லைன்னா நீங்க என்ன திட்டுவீங்களே.
அப்போ ஓகே, சரிம்மா, வெட்ட வேணாமா.
சின்ன முடி பார்க்க எவ்வளவு கியூட்டா இருக்கும் தெரியுமா?
ஓகேம்மா, அப்ப போய் வெட்டிக்குமா.
ஆனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களே.
ஓகே, அப்ப வெட்ட வேணாம்.
சரி, அதெல்லாம் விடுங்க. எனக்கு தொண்டை வலிக்குது, எப்ப டாக்டர்கிட்ட போலாம்?
ஓகே, அப்ப வெட்டிக்க.
ஏங்க, நான் டாக்டரை பத்தி பேசிட்டு இருக்கேங்க.
ஓகே, அப்ப வெட்ட வேணாம். ஓகே, அப்ப வெட்டிக்க.
உங்களுக்கு என்னாச்சு?
ஓகே, அப்ப வெட்ட வேணாம்.
யோ,
ஓகே, அப்ப வெட்டிக்க.
என்னாச்சு?
ஓகே, அப்ப வெட்ட வேணாம்.
அடி பாவி, நல்லா இருந்த மனுஷனை கேள்வி மேல கேள்வி கேட்டு பைத்தியமாக்கிட்டா.
ஓகே. ஓகே, அப்ப வெட்ட வேணாம்.